Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன் நம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vj சித்ரா மற்றும் Vj சித்ரா அவருடைய தந்தையார். Vj சித்ரா அவர்களுடைய தாய் தந்தையிடம் நான் பேசிய விதத்தில் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அவங்கள மாதிரி ஒரு பாசமான தாய் தந்தை இந்த உலகத்தில் இருப்பாங்களா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அவ்வளோ ஒரு பாசமும் அவ்வளோ ஒரு நேசமும் தன் மகளுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. ஆனால் அது எல்லாமே வெளியில் தெரியல அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். தன் மகளுக்காகவே வாழ்ந்த தாய் தந்தை அப்படின்னு சொல்லலாம். மகள் நினைவிலேயே வாழ்ந்த தாய் தந்தை அப்படின்னு சொல்லலாம். எதற்காக இந்த ஒரு முடிவு எடுத்தார், என்ன ஒரு விஷயத்திற்காக இந்த முடிவு எடுத்தார், எதற்காக Vj சித்ராவுடைய ஆத்மா இதை முன்கூட்டியே கணிக்கல, எதற்காக Vj சித்ரா அவர்களுடைய ஆத்மா இந்த ஒரு விஷயத்தை தடுக்கல அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கான விடையா இந்த Soul Box interview அமையுமே தவிர இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் நம்ப வைப்பதற்காகவோ எடுக்கப்படுகிற நிகழ்வு கிடையாது. கண்டிப்பாக பாசமிகு தாய் தந்தையுடைய நேசம் என்றும் வாழும், அவர்களுடைய அன்பு என்றும் வெல்லும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய் வணக்கம் Vj சித்ரா காமராஜ் ஐயா. ஹாய் வணக்கம் Vj சித்ரா காமராஜ் ஐயா, இருக்கீங்களா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? சித்ரா, உங்களுடைய தந்தையின் மரணத்தை முன்கூட்டியே கணிக்காதது காரணம் என்ன, தடுக்காததற்கு காரணம் என்ன? மக்களுடைய இந்த கேள்விக்கான பதில் என்னவாக இருக்கும்? இந்த ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்புக்குரிய ஒரு கேள்வியாக இருக்கு. நீங்கள் தடுக்காததற்கும் முன்கூட்டி கணிக்காததற்கும் காரணம் என்ன?
எதற்காக இந்த ஒரு முடிவை எடுத்தார் அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? எதற்காக இந்த ஒரு முடிவு? இந்த முடிவு எடுக்க உங்கள் தாயை தனியாக தவிக்க விட காரணம் என்ன? எதற்காக இந்த முடிவு? உங்கள் தாயை தனியாக தவிக்க விட காரணம் என்ன? எதற்காக இந்த முடிவு? சித்ரா, நான் உங்களிடம் சித்ரா, உங்களிடம் நான் நேரில் பேசினதில்லை. ஆனால் வந்து அப்பாவிடம் நான் பேசியிருக்கேன். நேரில் பேசியிருக்கேன். அவருடைய கடைசி வார்த்தைகள் இன்னமும் என் காதில் ஒலிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அவருடைய குரலும் இன்னும் என் காதில் கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதிகமாக அவர் பேசலை அப்படின்னாலும் சில வார்த்தைகள் இன்னமும் என் மனதில் இருக்குது. அதை வெளியில் சொல்ல முடியல அப்படின்னு.
சித்ரா. சித்ரா, உங்கள் தாய் தந்தை உங்களுக்கு எவ்வளோ முக்கியம்? உங்கள் தாய் தந்தை உங்களுடைய உயிராக இருந்திருக்காங்க. எல்லா இடங்களிலும் உங்களுக்காக பயணிச்சிருக்காங்க. எல்லா இடமும் உங்களுக்காக கூடவே இருந்திருக்காங்க. அவங்கள பற்றி இந்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்கள் தந்தை ஆத்மாவை சந்தித்த நொடி உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்கள் தந்தை ஆத்மாவை சந்தித்த அந்த நொடி உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்களுக்காக வாழ்ந்த உங்கள் தாய் தந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இப்போ உங்களுடைய தாய்க்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? கடைக்குட்டியாக பிறந்தாலும் தாய் தந்தைக்கு தலைமகளாக இருந்திருக்கீங்க. நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்கள் அம்மாவுக்கு? நீங்களும் உங்கள் தந்தையாரும் உங்கள் அம்மாவுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
சித்ரா, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. உங்கள் தாய் தந்தை உங்களுக்கு துரோகம் செய்வார்களா? உங்கள் தாய் தந்தை உங்களுக்கு தவறான ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் மனதளவில் நினைக்கிறீங்களா? அவங்க மேலே நீங்கள் கோபமாக இருந்தது உண்மையா? அவங்க மேலே கோபமாக இருக்கீங்களா? உங்கள் ஆத்மா இந்த கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா உங்களை பாசமாக வளர்த்த உங்கள் தாய் தந்தைக்கு எந்த களங்கமும் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த கேள்விக்கான பதில் என்ன? உங்கள் இருவரின் ஆத்மா புனிதமாக இருந்து உங்கள் குடும்பத்தை இனியாவது காப்பீர்களா? கஷ்டங்கள் பட்டு கலங்கி நிற்கும் அந்த தாய்க்கு இனிமேலாவது உறுதுணையாக இருப்பீங்களா? எந்த ஒரு தாய் தந்தையும் தன் குழந்தைக்கு ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னா அதோட அந்த குழந்தையின் நலனுக்காக மட்டுமே தான் செய்வாங்க. அந்த குழந்தையின் நலனை மட்டுமே விரும்பி தான் எல்லா தாய் தந்தையும் வாழ்வாங்க. அந்த ஒரு தாய் தந்தை மனதில் அந்த குழந்தையோட நலன் மட்டும்தான் இருக்கும். என்றைக்குமே சுயநலம் இருக்காது. ஏன்னா தன் பிள்ளையோட வளர்ச்சி தான் அவங்களுடைய சந்தோஷம் அப்படின்னு நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். எல்லா தாய்மார்களும் தந்தைமார்களும் அப்படி தான் இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்காக இப்போ உங்கள் இருவரின் ஆத்மா எங்கே இருக்கு? இப்போ உங்கள் இருவருடைய ஆத்மா எங்கே இருக்கு? இப்போ உங்கள் இருவரோட ஆத்மா எங்கே இருக்கு? இப்போ உங்கள் ரெண்டு பேர்த்தோடைய ஆத்மா எங்கே இருக்கு?
இந்த அவசர முடிவு எதற்கு? எதற்கும் தீர்வில்லை இறப்பு அப்படிங்கிறத ஏன் உணரல? இந்த அவசர முடிவு எதற்கு? தந்தையார் அவர்களுடைய இந்த அவசர முடிவு எதற்காக எடுக்கப்பட்டது? உங்கள் இருவரின் கடைசி ஆசை என்ன? உங்கள் இருவருடைய கடைசி ஆசை என்ன? இப்போ கேட்டுக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இனியாவது அமைதியும் இனிமேலாவது ஒரு அமைதியும் குடும்பத்திற்கு ஒரு தெளிவான நிலையும் எந்த ஒரு கவலையும் அவங்களை வாட்டி வதக்காமல் அவங்க மனநிலையில் இன்னும் இருக்கும் காலங்கள் கொஞ்சமாவது நிம்மதியாக வாழ உங்கள் ரெண்டு பேருடைய ஆசி கிடைக்குமா? உங்கள் இரண்டு பேருடைய ஆசி கிட்டுமா? வீச்சு சித்ரா, உங்கள் மாமா ஆன்மாவை சந்தித்தீர்களா? அவர்கிட்ட நீங்கள் என்ன விஷயம் பேசுனீங்க? உங்கள் அக்கா கணவர் ஆத்மாவை சந்தித்தீர்களா? அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன விஷயம் பேசுனீங்க? நன்றி நன்றி நன்றி. வணக்கம் மக்களே. வீச்சு வணக்கம் மக்களே, Vj சித்ரா அவங்க ஃபேமிலியோட நான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் கண்டிப்பாக அவ்வளோ ஒரு பாசமான தாய் தந்தையை நான் பார்த்ததில், நேரில் அவங்கக்கிட்ட பேசின வகையில் நான் உணர்ந்த நிறைய விஷயங்கள் இருக்குது. மகளுக்காகவே வாழ்ந்த அந்த தந்தை, மகளுக்காகவே பல பணிவிடைகள் செய்து மகளுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த தாய்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம என்ன வேணாலும் பேசலாம், எது வேணாலும் பேசலாம். ஆனால் தாய் தந்தை தன் குழந்தையை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் வளர்த்தாங்க. நல்ல அவங்க மீடியாக்குள்ளே போவாங்கன்னு நினச்சி அவங்க வளர்க்கல, நமக்கு சம்பாரித்து கொடுப்பாங்கன்னு நினச்சி அவங்க வளர்க்கல, தனக்கு சம்பாரித்து கொடுத்து தன்னை பார்க்க போகிற குழந்தை இதுதான் நினச்சும் அவங்க வளர்க்கல. எல்லா குழந்தைகளை மாதிரி இதையும் வளர்த்துருக்காங்க. இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்வு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க நிறைய வேறு துறைகளை தான் அவங்க தேர்ந்தெடுத்தாங்களே தவிர அவங்க மீடியாவை தேர்ந்தெடுக்கல. பட் வந்து மகள் விருப்பத்திற்காக முழு மனது இல்லாமல் ஒப்புக்கொண்ட விஷயம்தான் மீடியா. கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்வில் இந்த ஒரு விஷயம் தவறாக அவங்க எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச விஷயம். மற்றபடி உங்களோட கருத்து என்னங்கிறத கீழே பதிவு பண்ணுங்கள். உங்களோட கேள்வி எதாக இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்ட் 2ல் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களை. மீண்டும் சித்ரா அவர்களிடமிருந்தும் அவர் தந்தையாரிடமிருந்தும் மனப்பூர்வமாக விடைபெறலாம். அவங்களுடைய உத்தரவின் பேரில் நம்ம மனப்பூர்வமாக விடைபெறலாம். விடைத்தாருங்கள் விடைபெறுகிறோம்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் உங்களிடம் நன்றி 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 நன்றி, வணக்கம் மக்களே.